ஒரு குருவி ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டு, மரமே கொஞ்ச நாளைக்கு மட்டும் உன் மரத்தில் நான் கூடு கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த மரம் சொல்லுது, அதெல்லாம் முடியாது, நீ வேறு மரத்தை போய் பாரு அப்படின்னு சொல்லுது. அந்த குருவியும் இன்னொரு மரத்துக்கிட்ட போய் கேட்குது. அதுக்கு அந்த மரமும் தாராளமாக நீ என் மேலே கூடு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிடுது. ஒரு நாள் பலத்த காத்தோட மழை பெய்ய ஆரம்பிக்குது. அப்போ குருவி முதல்ல போய் கேட்ட மரம் தொப்புன்னு சாஞ்சு கீழே விழுது. குருவி கூடு கட்டின மரம் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. அப்போ அந்த குருவி அந்த சாஞ்ச மரத்துக்கிட்ட போயிட்டு, பாத்தியா அன்னைக்கு நான் வந்து உதவின்னு கேட்குறப்ப நீ செய்யலைல, இப்போ உன்னுடைய நிலைமையை பாத்தியா அப்படின்னு கேலியாக கேட்டு சிரிக்குது. அதுக்கு அந்த சாஞ்ச மரம், என்னோட வேர்கள் ரொம்ப பலவீனமாக இருக்குது, நான் சாதாரணமான காத்துக்கே விழுந்துடுவேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், அதனால தான் நீ வந்து என் மேலே கூடு கட்டவா கேட்டப்ப நான் வேணான்னு சொன்னேன், நீயாச்சும் உன் குழந்தைகளோட சந்தோஷமா போய் வாழு அப்படின்னு அந்த சாஞ்ச மரம் சொல்லுது. இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகள் கேட்க நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள்.